யாரையுமே காணோம். ஐயோ, சேர் எடுத்துட்டு வரானே. வா, போ, கொண்டு போய் போட்டு வந்துரு போவான். அண்ணி, அண்ணி, சேர் போட்டு சேர் எடுத்துருக்கா. கீழே விழுந்துட போறான். இங்க போன் இருக்கு, தள்ளி விட்டுருவான். Get out, get out.
ଚା କଷା ଧୋଇ ତୁ ସେଇ ରଖିଦେ। ଚା କଷା ଧୋଇ ନାଇଁ।
கீழே விழுந்துறான். படிச்சு படிச்சு சேர் எடுத்துட்டு போயிருங்க அண்ணி. பேண்ட் போடல, வீடியோக்கு வராதே, போயிரு. வேண்டாம் அண்ணி, சேர் எடுத்துட்டு போயிடுங்க.
பேண்ட் பேண்ட் பிந்த பேண்ட்।
நீ அப்படியே போயிரு, இங்க வராத. என்னென்ன சேட்டை தான் பண்ணுதுன்னு பாருங்களேன்.
ବୋଲତି ବୋଲତି ଗଲୁ, ମୁଁ ଚା କଷା ଧୋଇଲାଣି, ପାଣି ଚାଉଳ ପକେଇକି ଫେର ତତେ ମାମା।
ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோட நேமா? நேம் உமா.
விழுந்துட போறான். விழுந்தா அடிபட்டா தெரியும்.
ନାଇଁ, ନାଇଁ, ନା।
அழகா இருக்கீங்களேவா? நானா? அப்படிலாம் இல்லை. அன்னி காலைல ஊத்திர போது அண்ணி எடுங்க அண்ணி.
ହେଇଗଲା।
ம், குத்திரு, இந்த குத்திரு இப்படி. வா அண்ணி, சேர் எடுத்துருப்பாங்க அண்ணி. குமாரண்ணா. அங்க லைக் போட்டு விடுங்க. இங்க வந்துடாத சாமி, போ சாமி, போன தட்டி விட்டுறாத. அம்மாக்கு தண்ணி கொண்டு வாம்மா. போ, அம்மாக்கு தண்ணி கொண்டு வா. சேட்டை தாங்க முடியல, போ சேட்டை. மிளகாய தின்னுட்டேன். வா வா போ, அம்மாவுக்கு தண்ணி கொண்டு வா. அம்மாவுக்கு தண்ணி கொண்டு வா மடி. எங்க போ செய்வான் எதுவாக இருந்தாலும். தண்ணி தண்ணி பாட்டில்ல இருக்கு பாருமா, பாட்டில்ல இருக்கு பாரு. இவங்கிட்ட தண்ணி கேட்டதுக்கு நானே போய் எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஹாய் சிஸ் ஜீவம் விழுந்துட போறானே, சேர்ல உட்காந்துருக்கிறானே. ஹாய் சிஸ்டர், ஹாய் சிஸ்டர். நான் போறேன், தண்ணி கூட குடிக்கல. வர வர வர. சேட்டைன்னா சேட்டை, பெரிய சேட்டை.
சாய்க்குட்டி என்ன பண்ணுறான்? இவ்வளோ நேரம் இவங்க கூட தான் போராடிக்கிட்டு இருந்தேன். சேர் மேலே ஏறி கட்டில் மேலே ஏற கீழே விழுந்துட்டானா என்ன பண்ணுறது? சாப்பிட்டீங்களா? எங்கே சாப்பிட்றது? நான் சாப்பிட 10 மணி ஆகிடும். பூவெல்லாம் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. ஏன்னா மணி மணி என்ன? மணி 7:15 தான் ஆகுதா? இங்கெல்லாம் கரெக்டாக 10 மணி 12 மணி கூட ஆகும் இங்கே சாப்பிட்ற டைமெல்லாம். எங்கள் வீட்டில் பரவாயில்ல, 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்றாங்க. பக்கத்து வீட்டிலலாம் 12 மணி ஆகும். 1 மணி வரை லைட் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருமிட்டே இருக்குது. இதில் ஒரு மிளகா ஒன்று இருந்துச்சு, சாப்பிட்டுட்டேன். பஜ்ஜி சாப்பிட்றேன். பஜ்ஜி இல்லை, பக்கோடா. எனக்கு லைக் போடுங்க. 13 பேர் இருக்கிறீங்களா? சரி, இருமிக்கிட்டே இருக்கு. சரி சிஸ்டர், அங்கே மழை பெய்யுதா தமிழ்நாட்டில்? அண்ணன் எப்படி இருக்காங்க? அண்ணா நல்லா இருக்கிறாங்க. வர வர பூவா சேட்டை ரொம்ப தாங்க முடியல. ஒரு ஆள் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். எல்லாரும் வேலையாக இருக்கிறாங்க. அம்மாவால் பார்த்துக்க முடியாது. ஓடிட்டே இருக்கிறேன். கீழே விழுந்துருவான்னு பயமாக இருக்குது. அதனால தான் ஒரு ஆள் கூட இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த ஊரில் வந்துட்டு பஜ்ஜி எல்லாம் நம்ம ஊரில் எல்லாம் வாழைக்காய் பஜ்ஜி போடுவோம். ஊரில் ஏதாவது ஒரு பஜ்ஜி போடுவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, உருளைக்கிழங்கு வச்சு தான் எல்லாமே பண்ணுவாங்க. உருளைக்கிழங்கு பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பக்கோடா, உருளைக்கிழங்கு போண்டா, உருளைக்கிழங்கு தான் இங்கே. ஆனால் உருளைக்கிழங்கு பக்கோடா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். சென்னையிலலாம் செம்ம மழை. அப்படியா? இங்கே இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் காட்டுச்சு. நேற்றெல்லாம் மழை தான், இன்னைக்கு மட்டும் தான் வெயில் அடிச்சு, வெயில் காட்டுச்சு. நீங்கள் சென்னையா? சென்னை ஏதாவது ஒரு வகையில் பாதிச்சுட்டே இருக்கு டிசம்பர் மாதம் பிறந்தாலே. பார்த்து பத்திரமா இருங்க. இனிமேல் தான் மழை சீசனாக ஆரம்பிக்குது. ஸ்டிக்கரா? ஏ பிளேஸ் ஸ்டிக்கர் அனுப்பியிருக்கிறாங்களா? ஏதோ காமிச்சிச்சு போயிடுச்சு. வீடியோ கிளியராக தெரியுதா? டவர் இருக்காது. கிளியராக இருந்தால் சொல்லுங்கள் எனக்கு.
मेरी मदर को ही मेरे भगवान को ही
எங்க எல்லாரும் காணாம போயிட்டீங்க? என்ன யாரையுமே காணோம். வீடியோ கிளியரா தெரியலன்னு நினைக்கிறேன்.
ପୁଷ୍ପା।
வா வா, இங்க வா. வா, அங்க சேட்டை பண்ணிட்டு இருக்கிறான் அப்பா கிட்ட. அப்பா சத்தம் போடுறாரு. வா. நாய் நாய்.
ବାପାକୁ ମାରି ପକେଇଲା।
மிளகாய் சாப்பிட்டுட்டு வயிறு எரியுது. எங்கே யாரையுமே காணோம். நான் போகிறேன். இங்கெல்லாம் எல்லாரும் போயிட்டீங்க, நானும் போகிறேன். களி சம்மாளா? Hi sister, hi hi. Video நல்லா தெரியுதா சொல்லுங்க. கிளியராக இல்லைன்னா போட வேண்டிய கட் பண்ணிட்டு போயிடுவேன்.
நான் போகிறேன்.